கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் நாற்பதாவது அத்தியாயம். பாதகம் சாதகமானது. மக்கத்தவர் மதினா சென்றபோது இஸ்லாத்தின் உயர்வு அவர்களின் உள்ளத்தில் ஒட்டி கொண்டது. ஆற்றல் தழுவிய வீரர்கள் ஏற்றனர் இஸ்லாத்தை. தூற்றிய உள்ளங்கள் போற்றின. மக்காவில் வாழ்ந்த ஒருவர் மதினாவில் குடிபெயர்ந்தார். இதையறிந்த குறைஷிகள் பதை பதைத்தனர். உடன்பாட்டை உரசி அவரை திருப்பி அனுப்ப தூதுவிட்டனர். அண்ணலும் ஆறுதல் கூறி அவரை அனுப்பி வைத்தனர். மக்கா நோக்கி வந்தவர் தூதுவரை துண்டாடிவிட்டு கடற்கரை ஓரமாய் புதிய குடியேற்றத்திற்கு புது பாதை வகுத்தனர். இவரின் குடியேற்றம் கொடுமையில் மிதந்த மக்கத்து முஸ்லிம்களுக்கு புது வலிமையை புகுத்தியது. உடன்பாட்டிற்கு ஊறு விளைவிக்காமல் வேறுபட்டு போகும் மக்கத்து முஸ்லிம்களின் புதிய குடியேற்றம் குறைஷியர்களுக்கு அச்சத்தை அழுத்தமாய் போர்த்தியது. அவர்கள் குறைஷியர்களின் வர்த்தக பாதைகளில் இன்னல் தடைகளை ஏகமாய் வைத்தனர். மக்கத்து முஸ்லிம்கள் மதினாவில் குடியேறினால் தொல்லை மிரட்டல் இல்லாமல் போகவும் வர்த்தகமும் வளத்தை தொடவும் குறைஷியர்களை ஹுதைபியா உடன்படிக்கையில் திருத்தம் கொண்டு வர வைத்தது. திருத்தத்தை அண்ணலும் விருப்பத்தோடு ஏற்றனர். எந்த விதி இஸ்லாமியர்களுக்கு பாதகம் இழைக்குமென நம்பினரோ அதே விதி இஸ்லாத்திற்கு சாதகமாய் வீசி இஸ்லாமிய பயிர் செழிப்புடன் வளர துணை செய்தது. இது ஒரு தெளிவான வெற்றி. மறையின் உரைதனை விரைவில் கண்டு வியந்தனர்.